அனைவருக்கும் வணக்கம். சில முக்கிய காரியங்கள் செய்யும் பொழுது, சில முக்கிய காரியங்கள் நம்ம செய்கிறப்ப ஏமாற்றம் வருமா, காரிய அனுகூலமாகுமா இப்படின்னு நமக்கு நிறையா தடுமாற்றங்கள் அதிகம் காணப்படும். அப்படி தடுமாற்றம் வரும் நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு முக்கியமான நபரை நீங்கள் சந்திக்கும் பொழுதோ அல்லது உங்களுக்கு பணம் தேவைப்படும் பொழுது கடன் கேட்டு ஒருவரை நீங்கள் நோக்கி போகும் பொழுதோ, கடன் கேட்டு ஒருத்தர் நீங்கள் போகிறப்பையோ அல்லது நீங்கள் தயக்கத்துடன் இருக்கும் நேரத்திலோ, அதாவது கடன் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும் நேரத்திலோ, அல்லது உங்களுடைய தீராத நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்ப்பதற்கும் அல்லது தீராத வழக்குகள் இருந்தால் தீர்ப்பதற்கும், இப்போ நம்ம இந்த காரியத்துக்கு போனால் நமக்கு ஜெயம் ஆகுமா ஆகாதா, இதை நம்மளே எப்படி சுலபமாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் வீட்டிலேருந்து புறப்படுறப்பையோ அல்லது முக்கியமான நபரை நீங்கள் சந்திக்கும் பொழுதோ, அப்போ உங்களுடைய வலது நாசியில் சுவாசம் வந்தால் எந்தவித தடைகளும் இல்லாமல் கட்டாயமாக காரிய அனுகூலம் என்பது நிச்சயம் நடக்கும். அடுத்தது, ஒரு பொருள் வாங்கவோ அல்லது சொத்துக்கள் நாம் பதிவு செய்யும் பொழுதோ அல்ல நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறப்ப கால் தாண்டும் பொழுதோ அல்லது நீங்கள் முத முத ஒரு வீட்டுக்கு குடி போகிறப்பையோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினரை சந்திக்கும் பொழுதோ, அதாவது தாய் வழி உறுப்பினரை சந்திக்கும் பொழுதோ, முகம் தெரியாத ஒரு புதிய நபரை நீங்கள் சந்திக்கும் பொழுதோ அவர்களிடம் எந்தவித சிறு தடைகளின்றி நீங்கள் பேசவும் உங்களுடைய காரியங்கள் அனுகூலமாக நடக்கவும். அப்போ உங்களுடைய வலது நாசியில் சுவாசம் இருக்கும் பொழுது முகம் தெரியாத நபருடன் முதல் முதல் பேசும் பொழுது அல்லது சொத்து பதிவு செய்யும் பொழுது, வீடு கட்ட அல்லது கால் தோண்டும் பொழுது, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் பொழுது, அப்போ உங்களுடைய வலது நாசியில் சுவாசம் வந்தால் உங்களுடைய காரியம் தடைகளின்றி நிச்சயமாகவே நடைபெறும். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறோம் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.